ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாப் தாதா என்ன சொல்ல போகிறாங்கன்னா, மரணத்தை வெல்ல முடியுமா? மரணத்தை வெல்றதுக்கு என்ன பண்ணணும்? அதை பற்றி தான் இன்னைக்கு பாப் தாதா சொல்ல போகிறாங்க. பாப் தாதா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு எக்ஸிபிஷன், ஒரு பட விளக்கம் கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு பிக்சர், ஒரு இமேஜை வந்து காமிக்கிறீங்க, படத்தை. அதாவது இந்த ராவணன் வந்து எப்படி இந்த 5 தத்துவங்களையும் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறான் அப்படின்றத காமிக்கிறீங்க. அதோட சேர்த்து நேரத்தையும் காமிக்கிறீங்க. நேரத்தையும் வந்து ராவணன் வந்து கைப்பற்றிட்டான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நேரமும் ஒரு தத்துவங்கள் தான். அதனால் அந்த படத்தை காமிக்கிறீங்க. அதாவது காமிக்கிறீங்கன்னா அப்போ ராவணன் வந்து எல்லாத்தையுமே கைப்பற்றிட்டான். இப்போது ராவணனோட பவர், அந்த சக்தி தான் வந்து சயின்ஸ், விஞ்ஞானம்னு சொல்லப்படுது. இந்த விஞ்ஞானம் வந்து ராவணனோட ஒரு சக்தி தான். அந்த ராவணனோட சக்தி வந்து இந்த சயின்ஸ் வந்து இப்போது இந்த தத்துவங்கள் எல்லாத்தையுமே வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? சயின்ஸ் வந்து உங்களோட ரொம்ப சக்திசாலின்னு தானே அர்த்தம். இந்த விஞ்ஞானத்தின் சக்தி அது வந்து நிரூபணம் பண்ணுது. இப்போது நாங்கள் இது எல்லாத்தையும் எங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோன்னு அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ரூஃப் பண்ணுறாங்க. அதே மாதிரி அமைதியின் சக்தி தன்னோட நிரூபணத்தை கடைசியில் காமிக்க முடியுமா? அமைதியின் சக்தி அதோட நிரூபணத்தை காமிக்க முடியுமா? அந்த கடைசி நேரம் வந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் தான் அந்த அமைதி சக்தி மூலமாக கடைசி நேரத்தை நீங்கள் தான் வந்து நிரூபணம் பண்ணணும் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. இப்போது மரணத்தை வெல்லணும். மரணத்தையே வெல்ல முடியக்கூடிய சக்தி என்னன்னா, எப்போ அது நடக்கும் அப்படின்னா, நீங்கள் எப்போ நேரத்தை வென்றவர்களாக ஆகுறீங்களோ.
ஏன்னா நேரம் கூட வந்து ராவணோட பிடியில தான் இப்போ வந்து இருக்குது. அதனால் பாபா சொல்கிறாங்க, இப்போது இந்த மாதிரி மரணத்தை வென்றவர்களோட அந்த சதவீதம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இந்த டைமில். அதாவது மரணத்தை வெல்லணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து நிராகாரி நிலையில் வந்து நீங்கள் நிலைச்சி இருக்கணும் அப்படின்னு இருக்கீங்க. அதே மாதிரி அவ்யக்த நிலை, ஃபரிஸ்தா நிலையிலையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நிலைச்சி இருக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் வந்து உங்களால் வந்து எவ்வளோ நேரம் நீங்கள் விரும்புகிறீங்களோ அவ்வளோ நேரம் வந்து அந்த நிலையில் வந்து இருக்க முடிய மாட்டேங்குது. உங்களுக்கு அனுபவம் இருக்குது, அந்த நிலை எப்படி இருக்கும், நிராகார நிலை பரந்தாமத்தில் இருக்கிறதுக்கான ஒரு நிலை எப்படி உங்களுக்கு அனுபவம் வந்து இருக்குது, அது எப்படி இருக்குன்ற அனுபவம் இருக்குது. அதுக்காக ரொம்ப கடினமாக கூட உழைக்கிறீங்க, அந்த நிலையிலேயே இருக்கணும், அவ்யக்த நிலையிலேயே இருக்கணும்னு. ஆனால் உங்களால் இன்னமும் கூட வந்து நேரத்தை வென்றவர்களாக ஆக முடிய மாட்டேங்குது. அதாவது எவ்வளோ நேரம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவ்வளோ நேரம் இருக்கவே முடிய மாட்டேங்குது. அதுக்கான காரணம் என்ன? பாபா கேட்குறாங்க, அது ஏன் அது நடக்க மாட்டேங்குது? நீங்கள் வந்து ரொம்ப சக்திசாலியாக நினைக்கணும், ஒரு அரை மணி நேரமாச்சு பாபாவை ரொம்ப சக்திசாலியாக நினச்சிக்கிட்டே இருக்கணும்னு அமர்றீங்க. அந்த அமர்ந்து அதுக்கான திட்டம் போடுறீங்க, நம்ம எப்படியாவது அரை மணி நேரமாவது நல்லா ரொம்ப பவர்ஃபுல்லாக சக்திசாலியாக பாபாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. ஆனால் வந்து உங்களால் நீங்கள் நினச்ச மாதிரி அங்கே அந்த நிலையில் வந்து இருக்க முடிய மாட்டேங்குது. நீங்கள் அதை பற்றி யோசிச்சுட்டு தான் இருக்கீங்க, நாங்கள் அந்த நிலையிலேயே இருக்கணும் அப்படின்னு நிறைய நேரம் அதை பற்றி யோசிக்கிறீங்க. ஆனால் அந்த நிலையில் உண்மையாகவே நீங்கள் வந்து இல்லை. உங்களுக்கு வந்து எண்ணம் வருது, அதாவது இப்போது லிஃப்ட்லலாம் போகிறாங்கன்னா அந்த பட்டன் அமுக்குவாங்க, தேர்ட் ஃப்ளோருக்கு போகணும் அப்படின்னு அமுக்குற மாதிரி நீங்களும் வந்து நம்ம பரந்தாமத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வைக்கிறீங்க, பட்டன் அமுக்குறீங்க. ஆனால் வந்து நீங்கள் இன்னமும் அந்த நேரத்தை வென்றவர்களாக ஆகாததுனால நீங்கள் வந்து ரெண்டாவது ஃப்ளோர் கூட போக முடியாமல் போயிடுது.
சில பேர் முதல் ஃப்ளோர்லேயே இருக்காங்க, சில பேர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தான் இருக்கிறாங்க. இதே உலகத்திலே இருக்காங்க. அவங்க வந்து இதே உலகத்தில் இந்த உலகாய விஷயங்கள் அதை தான் அவங்க எண்ணத்தில் இருக்குது. ஆனால் வந்து அரை மணி நேரம் நாங்கள் யோகா பண்ணோன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க, நாங்கள் வந்து பாபாவை நினைச்சோன்னு. ஆனால் வந்து அரை மணி நேரம் உட்காந்துருக்கீங்க, ஆனால் உண்மையான நினைவு அந்த நிலையில் வந்து நீங்கள் இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, நீங்கள் அந்த அமிர்த வேலையிலையோ இல்லை எப்போ அமர்றீங்களோ அதுக்கு முன்னாடி வந்து நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி இருக்குது. அது என்ன பயிற்சினா, நேரத்தை வீணடிக்கிறது, நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நீங்கள் எவ்வளோ நேரம் வேஸ்டான விஷயங்களுக்கு கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சக்திசாலியாகவும் ஆக முடியாது, வெற்றியும் உங்களுக்கு கிடைக்காது. எதுக்குன்னா நேரத்தை வெல்றதுக்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்காது. அதாவது பாபா வந்து நம்ம இவ்வளோ நேரம் சக்திசாலியாக உண்மையாக அந்த நிலையில் இருந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும், இவ்வளோ நேரம் அரை மணி நேரம்னா அரை மணி நேரம் ஃபுல்லாக நினைக்கணும்னு இருக்க முடியாது. ஏன்னா அந்த வேஸ்ட் தாட்ஸ், வீணான எண்ணங்கள், வீணான விஷயங்களில் உங்களோட நேரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து உங்களோட நேரத்தை வீணடிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு சக்திசாலியாவோ வெற்றி அடைய முடியாது. அதனால தான் நீங்கள் வந்து அந்த அனுபவமும் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த உண்மையாக அந்த சொரூபத்தில் ஃபரிஸ்தா சொரூபம்னா அந்த ஃபரிஸ்தா சொரூபத்திலேயே உண்மையாக நிலச்சி இருக்க முடிய மாட்டேங்குது. பரந்தாமத்தில் பாபாவோட நினைவில் இருக்கணும், அவர் என் கூடவே என் பக்கத்துலேயே அவரோட நினைவிலேயே இருக்கணும்னு இருக்க முடியாமல் போயிடுது. உங்களோட நீங்கள் செஞ்ச அந்த சத்தியம் வந்து உங்களால் நிறைவேற்ற முடிய மாட்டேங்குது. அதனால் இப்போ நீங்கள் வந்து அந்த படத்தை வந்து உருவாக்குங்க. அதாவது உங்கள் மனசில் வந்து நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன், சதா இந்த வெற்றி, அதாவது இந்த தத்துவங்களை இந்த நேரத்தையும் நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன்னு நீங்கள் தான் வந்து அந்த படத்தை, அதாவது அந்த வெற்றி அடைஞ்ச அந்த படத்தை பார்த்து நம்ம தான் வெற்றி அடைஞ்சிருக்கோம், வெற்றி நிச்சயமாக எனக்கு கிடச்சிருக்கு, போன கல்பத்தில் மாதிரி திரும்பவும் நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன்னு நீங்கள் அந்த இமேஜை வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும் போது தான் வெற்றி அடைய முடியும். நீங்கள் எப்போ வந்து ஒவ்வொரு நொடி, உங்களோட ஒவ்வொரு நொடியையும் இந்த வீணானதுலேருந்து சக்திசாலியாக எவ்வளோக்கு எவ்வளோ மாற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு வந்து நீங்கள் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது நம்ம எவ்வளோ நேரம் இப்போ பாபாவை வந்து அரை மணி நேரம் தொடர்ந்து பாபாவையே நினச்சிக்கிட்டே இருக்கோம், அந்த நிலையிலே இருக்கிறோம் அப்படின்னா வந்து ஆத்மாவோட பலம் அதிகரிக்கும், ஆத்மா சக்திசாலியாக ஆகும், ஆத்மா வந்து இந்த மரணத்தை வெல்ல முடியும். அதாவது ஆயுசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஆயுள் காலம், அந்த ஆயுள் காலம் வந்து அதிகரிக்கும். பாபாவோட சரியான ஒரு நிலையில், அதாவது நினைவில் இருக்கும் போது, அந்த நிலையிலேயே இருந்து நினைக்கும் போது வந்து ஆயுள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும். அதனால் பாபாவுக்கு மிக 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 நன்றி. மரணத்தை வெல்வதற்கான பயிற்சி அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத பற்றி எங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.